அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தல் தொகுதி பங்கீட்டில் தற்போது பாஜகவுடன் ஓபிஎஸ்க்கு தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடித்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமமுகவுடன் ஏற்கனவே தொகுதி பங்கீடு நிறைவடைந்த நிலையில் தற்போது ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் போட்டியிட விரும்பும் ராமநாதபுரத்தை தேவநாதன் என்பவர் கேட்பதால் சிக்கல் நீடிப்பதாக தெரிகிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், முழுமையான விவரங்கள்.
ஓ பன்னீர்செல்வம் தரப்பிற்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப் போகிறது பாஜக என்ற ஒரு கேள்வி இருந்து வருகிறது. ஏற்கனவே அந்த தொகுதி, அதாவது ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான விருப்பத்தை தேவநாதன் யாதவ் தெரிவித்திருக்கிறார். நேற்று அவருடனும் தொகுதி பங்கீடானது இறுதியாகியிருக்கிறது. ஆனால் எந்த தொகுதி என்று இன்னும் முடிவாகவில்லை. அது ஒரு புறத்தில் இருந்தாலும் மற்றொரு புறத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிற்கு 2 அல்லது ஒரு இடங்கள் ஒதுக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அது குறித்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முடிவை எடுப்பதற்காக ஓ பன்னீர்செல்வம் தரப்பின் மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் கூட இருக்கிறது. அவர்களது அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ.பி. ரவீந்திரன் அந்த இடத்தில் போட்டியிடுவதற்கான விருப்பம் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே அந்த தொகுதியை கேட்டு பெறுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். மற்றொரு புறத்தில் தஞ்சை தொகுதியையும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பானது கேட்கிறதாக தகவல் இருக்கிறது. அதுவும் இன்னும் முடிவாகவில்லை. இருந்த போதிலும் இன்னும் சற்று நேரத்தில் அதற்கான முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு காலச்சூழல் அமைய இருக்கிறது. என்ன முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்பதை எதிர்பார்ப்பதற்காக அவரது கட்சி நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். கட்சி நிர்வாகிகள் சிலர் அதிருப்தியில் இருப்பதாகவும் தகவல் இருக்கிறது. அவர்களும் ஒரு சிலர் இன்றைய இடத்தில் இதுவரையும் காணவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திரு புகழேந்தி, மருது அழகராஜா உள்ளிட்டோர் வந்து இந்த கூட்டத்திற்கு இதுவரையும் பங்கேற்காமல் இருக்கிறார்கள். அதுவும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைய நாளில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு எடுக்கக்கூடிய முடிவு என்ன, அவர்களுக்கு கேட்கக்கூடிய இடங்கள் எத்தனை, அந்த இடம் எந்த எந்த இடங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அதில் அந்த தொகுதி பங்கீட்டில் இழுபறியானது இருந்து வருகிறது. 3 கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அந்த 3 கட்ட பேச்சுவார்த்தையிலும் முடிவு வராத சூழலில் இன்று ஓ பன்னீர்செல்வம் தரப்பு சற்று நேரத்தில் ஆலோசனை மேற்கொண்டு தங்களது முடிவை அறிவிக்க இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.